தடை உத்தரவு, அதாவது இன்ஜங்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நபர் ஒரு செயலை செய்யக்கூடாது அப்படின்னாலும், அதே போல் ஒரு செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் வழங்கக்கூடிய கட்டளை அல்லது உத்தரவு, அதுக்கு பேர் தான் வந்து தடை உத்தரவு அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பெரும்பாலும் சிவில் வழக்குகளில்தான் இந்த மாதிரி தடை உத்தரவானது வழங்கப்படுகிறது. எதற்காக இந்த தடை உத்தரவு வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிலம் அல்லது வீடு ஆக்கிரமிப்பு தடுப்பதற்காக, அதே போல் சொத்து விற்பனை தடுப்பதற்காக, கட்டடம் கட்டுவதை நிறுத்துவதற்காக, அதே போல் பாதை அல்லது வழி உரிமையை பாதுகாப்பதற்காக, அல்லது தொழில் அல்லது ஒப்பந்த மீறல் இவைகளை தடுப்பதற்காக இந்த தடை உத்தரவானது வழங்கப்படுகிறது. இந்த தடை உத்தரவுகளில் சில வகைகள் உண்டு. அது எந்த மாதிரியான தடை உத்தரவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, டெம்பரரி இன்டரிம் இன்ஜெக்ஷன் அப்படின்னு இருக்குது. அதாவது தற்காலிக தடை உத்தரவு அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, வழக்கு முடிகிற வரைக்கும் பிரதிவாதி நிலத்தில் கட்டடம் கட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இது என்னென்னா, வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போது உடனடி பாதிப்பு வராமல் தடுப்பதற்காக இந்த மாதிரியான தடை உத்தரவு வழங்கப்படுகிறது. அதே போல் பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன், அதாவது நிலையான தடை உத்தரவு அப்படின்னு ஒன்று இருக்குது. இது இதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா, இனிமேல், அதாவது இனி எப்பையும் பிரதிவாதி மனுதாரரோட நிலத்தில் தலையிடக்கூடாது, எப்பயுமே தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அதான் வந்து பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் அப்படின்னு அர்த்தம். அதாவது இது வந்து வழக்கு முடிவில் வழங்கப்படுகிறது. அடுத்து இன்னொன்று இருக்குது, மேண்டேட்ரி இன்ஜெக்ஷன் அப்படின்னு இருக்குது. இது என்ன அப்படின்னா கட்டாய தடை உத்தரவு. இது என்ன அப்படின்னா, தேவையில்லாமல் வேணுமுன்னே கட்டிய சுவரை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேண்டேட்ரி இன்ஜெக்ஷன் வாங்குறது. அதாவது ஏற்கனவே செய்த தவறை திருத்துவதற்கு உத்தரவு பிறப்பித்தல், இதுதான் வந்து மேண்டேட்ரி இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி மூணு வகையான இன்ஜங்ஷன் தடை உத்தரவு இருக்குது. இந்த தடை உத்தரவு பெறுவதற்கு தேவையான முக்கியமான நிபந்தனைகள் மூணு இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நீதிமன்றமானது தடை உத்தரவு கொடுப்பதற்கு முன்னாடி இந்த மூணு நிபந்தனைகளையும் பார்க்கும். அது என்ன அப்படின்னா, வழக்கு தொடக்கத்திலேயே வந்து நியாயம் இருப்பது. அடுத்து வந்து யாருக்கு இதனால் அதிக பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்க்கும். அதே போல் பணத்தால் சரி செய்ய முடியாத சேதமாக இது அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் பார்த்து அதுக்கு தான் வந்து தடை உத்தரவு கொடுக்கும். இதெல்லாம் வந்து கண்டிஷன்ஸ். அடுத்து இந்த தடை உத்தரவு எந்தெந்த சூழ்நிலைகளில் வழங்கப்படாது அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டவிரோத செயலை பாதுகாப்பதற்காக வழங்கப்படாது. அதே போல் பண இழப்பை மட்டும் காரணமாக வைத்து தடை உத்தரவு வழங்கப்படாது. அதே போல் உரிமை தெளிவு இல்லாத நிலையில் இருந்துச்சு அப்படின்னா அப்பையும் வந்து இந்த தடை உத்தரவு நீதிமன்றம் வழங்காது. அதே போல் காலதாமதமாக மனு கொடுத்தாலும் தடை உத்தரவு சில சூழ்நிலைகளில் வழங்கப்படாது. இந்த தடை உத்தரவை மீறினால் என்னாகும் அப்படின்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு, அதே போல் அபராதம், சிறை வரை இதுவுமே கூட நீதிமன்றம் விதிக்கலாம். அதே போல் இந்த தடை உத்தரவுக்கு எந்த நீதிமன்றத்தில் வழக்கு தொட தொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நிலம் அல்லது வீடு உள்ள உள்ளூர் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். அதே போல் district municipal court, sub court இங்கெல்லாமே பார்த்தா இந்த தடை உத்தரவு வேண்டி மனு கொடுக்கலாம்.